அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் முதல்ல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி மூணே கிரகங்கள் தான் எப்பவும் பெயர்ச்சி ஆகிற சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு பேர் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. மத்த எல்லாம் அப்படியே இருக்கிற கார்த்திகையில என்ன எப்ப பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல எந்த கிரகமும் இல்லை, மிதுனத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கார், கடகத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்துல கேது பகவான், அதே மாதிரி கன்னியில எந்த கிரகமும் இல்லை, துலாத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல புதன் பகவான் இருக்காரு. மார்கழி 14க்கு பின் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். எங்க? தனுஷுக்கு. அதே மாதிரி மார்கழி ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசுலே தான் இருக்கார். சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து மார்கழி 5ஆம் தேதிக்கு பின் தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கும்பத்துல ராகுவும் மீனத்துல சனி பகவான் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த மாற்றமும் இல்லை. இதனால பொதுவா என்ன நடக்க போகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய போர் பதற்றங்களும், இது உலக ரீதியாவே பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் அமைதியா இருக்கு, அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது ஒரு போர் உலக ரீதியாகவோ இல்ல உள்நாட்டு யுத்தங்களோ தொடங்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ஆளுமைக்காண்டி பவருக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட்னு உன் நாடுகளே அடிச்சுக்கிற மாதிரியோ இல்ல நாட்டுக்குள்ள இப்ப பொண்ணுல அரசு நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப தலைமை பதவிக்காண்டி போட்டி பொறாமைகளால பெரிய சண்டைகளா, அதாவது இழப்புகளோட சண்டைகளா அதிகமா வரும். காவல்துறையால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ரொம்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் இன்சிடென்ட் பார்த்தோம், அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்சிடென்ட் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உயிர் சேதங்களா இருக்காது, பவரை காட்டுற மாதிரி நான் தான் பெரியவன் அப்படிங்கிற பவரை காட்டுற மாதிரி சண்டையா நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க எந்த பாதிப்பையும் மாட்டிக்காம இருந்தீங்களாவே போதுமானது. ஸோ அதுக்கு கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. அனாவசியமா அவங்களுக்காண்டி பாக்குறேன் இவங்களுக்காண்டி பாக்குறேன்ட்டு உங்களோட லைஃப்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? இது பொதுவா. இப்ப 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஒரே ஒரு விஷயம், ராசியில கேது பகவான் இருக்கார், 8ல சனி பகவான் இருக்கார் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கணும். இன்னொன்னு சொல்ல போனா அளவுக்கு மீறி ஆசைப்படாம இருந்தாவே போதுமானது.
தேவைக்கான வருமானத்தை மட்டும் சிந்தனை பண்ணால் போதுமானது. ஏன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கும் போதுல எல்லாமே கொடுக்குற நேரம் தான். ஆனா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போறதுக்கு ஒரு மாசம் தான். சோ நேரம் சரியா இருக்கு. இந்த நேரத்துல நம்ம எதை வேணாலும் செய்யலாம், தைரியமா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புங்கிறது உண்மை, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதே நேரம் பாதிப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். சரிங்களா? குறிப்பா சூரியன் 5ஆம் இடத்துலயும் செவ்வாய் 5ஆம் இடத்துலயும் இருக்கிறது உங்களுக்கு பலவிதமான யோகத்தை கொடுக்கும். 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து 9ல இருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன, பூமி பாக்கியம், தனபாக்கியம், லாபம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் தொழில முன்னேற்றமும், நல்லது சொல்றதுக்கு எப்பவுமே ஆளுக பக்கத்துல வந்துகிட்டே இருக்கிற மாதிரியும், பத்தாவதுக்கு குருவோட பார்வையில சூரியன், குருவோட பார்வையில சூரியன், குருவோட பார்வையில செவ்வாய் அப்படிங்கும் முதல்ல உங்க ராசிக்கு ராஜயோகாதிபதியே செவ்வாயும் குருவும் தான். அந்த செவ்வாய் குருவோட சேர்ந்து சூரியன் இணைகிறார். அப்படிங்கும் முதல்ல என்ன, எல்லையற்ற வருமானம், எல்லையற்ற சம்பாத்தியம், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொடுக்கும். கொடுக்காதுன்னு சொல்ல மாட்டேன், நிச்சயம் கொடுக்கும். உங்க பேர் பெரிய லெவல்ல வெளியில வரும். நீங்க ஒரு பிராண்டாகவோ மாறலாம். திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். பெரிய இடத்துல இருந்தே சம்பந்தம் வரும். அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா நீங்க பண்ண வேண்டியது அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. ராசியில கேது இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. எனக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை நான் ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுக்கிட்டாதான் நான் புத்திசாலி. ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு தான் நான் தேவைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ஸ்டாண்டர்ட் இல்லாம இப்ப கிடைச்சிச்சு அப்புறம் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் மட்டும் பண்ணவே கூடாது. ரொம்ப ரொம்ப கவனம். ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற ராகுவால நிச்சயம் உங்களுக்கு திருமண பாக்கியம் கொடுக்கும். எல்லா அதாவது ராகுனாவே திருமண தடைன்னு மட்டும்தான் எல்லாரும் யோசிப்பாங்க. ராகு தான் ஒண்ணுக்கும் மேற்பட்ட அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுக்கிறது. சோ இந்த அமைப்பு உங்களுக்கு பொதுவா திருமணமாகாம இருக்கிறவங்களுக்கோ இல்ல 40 வயதை கடந்தவர்களுக்கோ அனைத்து பாக்கியத்தையும் கொடுக்கும். அதாவது அந்தந்த வயசுக்கு தகுந்தாப்புல உள்ள பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புதிதாக திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அது கூட ஒரு பாதிப்பு இல்லை. இந்த ஒரு குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தைக்கு இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இது பாதிப்பு. 8ஆம் இடத்துல இருக்க சனி பவரா வேலை செய்யும். குடும்பத்தை பிரிச்சு விட்டு டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கொடுக்கும். அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குன்னா 30ல இருந்து 35 வயதை கடந்தவர்களுக்கு தான். 30ல இருந்து 35 வயசுல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு அதிகம். இன்னும் சொல்ல போனா 28 கூட சொல்லலாம். ஏன்னா 28ங்கிறது மேக்சிமம் நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தையும் பிறந்திருக்கும். அந்த 28ல இருந்து 35 அந்த 7 வருஷத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பாதிப்புகள் தேவையில்லாம கணவன்கிட்டயோ மனைவி கிட்டயோ சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிற தன்மையை கொடுக்கும். பேர் அதே குறிப்பா ராகு 7ல இருக்காரா, அப்ப மூணாவது மனிதர்களால் யாருனே தெரியாத ஒருத்தனால உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா ராகு தசையோ ராகு புத்தியோ நடப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? மத்தபடி எந்த குறையும் இருக்காது. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும். அதே மாதிரி மார்கழி 5க்கு அப்புறம் சுக்கிரனும் 5க்கு வராரு. அப்படிங்கும்போது தொழில லாபம் உண்டு, எல்லாமே முன்னேற்றத்தை குறிக்கும். அதே மாதிரி புதனும் வந்துருவாரு. அப்ப இந்த காலகட்டம் தான் உண்மையிலேயே சிம்மராசிக்கு முக்கியமான கட்டம், காலகட்டம், அதி அற்புதமான காலகட்டம். குரு வக்ரமா இருந்தாலும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களை பாக்குறாரு. அப்படி 4 கிரக பத்தாவதுக்கு ராகுவையும் பாக்குறாரு. 7ஆம் இடத்துல இருக்கிற ராகுவையும் பாக்குறாரு. மிக உயர்ந்த உன்னத நிலையை அடைவீங்க இந்த மார்கழி மாசத்துல சிம்மராசினர். நட்சத்திரத்துக்கு ஏத்தாப்புல தசா புத்திகளுக்கு ஏத்தாப்புல எல்லாமே மாறும். சரிங்களா? சோ நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு பெரிய முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேதுவாக இருக்கும் காலகட்டத்தில், கேதுவாக இருக்கும் பட்சத்தில், காலகட்டத்தில் இல்ல, அந்தந்த வயசுக்கு தகுந்தாப்புல. இப்ப 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா சுக்கிர தசை நடக்குது, சூரிய தசை நடக்குதுன்னு ஸ்ட்ராங்காவே சொல்லலாம். சோ உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி எல்லா காரியத்தையும் செய்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சோ நீங்க எல்லையில்லா பெரும்புகளை அடைவீங்க. செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் அதுக்கு தகுந்த பலனை அனுபவிப்பீங்க. நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது 100 மடங்கு கிடைக்கும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது 100 மடங்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆசைகளை அதிகப்படியா நிறைவேற்றி கொள்ளும் ராசி. தொழில் மூலியமாகவோ மொபைல் மூலியமாகவோ தகவல் தொடர்புகள் மூலியமாகவோ உங்களோட ரொம்ப முக்கியமான நண்பர்கள் அவர்கள் மூலியமாகவோ உங்கள் ஆசைகள்னு ஏதாவது இருக்கும், அந்த ஆசைகளை நீங்க நிறைவேற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராகு ராசிக்கு 7ல இருக்காரு. அப்ப கேதுக்கு 7லயும் ராகு இருக்கும். அப்ப இது என்ன பண்ணும்? அதிகப்படியான விஷயங்கள் ஆசையே இல்லாத உங்களுக்கு கூட ஆசையை கொடுக்கும். அதுதான் உண்மை. தப்பு பண்ணாத நீங்களும் தவறு செய்ய தூண்டும். சோ கவனமா இருங்க. நியாயமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். பெரும் முயற்சிகள்ல அரசாங்க வேலையில முயற்சி பண்றவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த அரசாங்க வேலையில எழுதி வெயிட்டிங்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கா இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல போஸ்டிங் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் நிச்சயம் கைகூடி வரும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணியில அதிகமா நீங்க ஈடுபடுற மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலை சீரா இருக்கும். தாய் தந்தையரால் பேர் எடுப்பீங்க. பூமிகளால் வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பேரு கிடைக்கும். நான் இதெல்லாம் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களாங்கிறது அடுத்த விஷயம். ஆனா இந்த பொருளால் உங்களுக்கு பெயர், நேம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பாத்தீங்களா, அது வாகனத்தினால உங்களுக்கு பேரு கிடைக்கும், குழந்தைகளால உங்களுக்கு பேரு கிடைக்கும், தந்தையால உங்களுக்கு பேரு கிடைக்கும், தாயாரால உங்களுக்கு பேர் கிடைக்கும். அதாவது இன்னாருக்கு பையன், இன்னாரு என்ன சொல்ல போனா அவங்க உங்க அப்பா அம்மாவோட உங்க அப்பா அம்மால பலன் அடைஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. சோ எல்லாமே உங்களுக்கு யாரோ ஒருத்தர் பண்ண முயற்சிக்கு உங்களை அடையாளம் காட்டுவாங்க.
நீங்க ஒரு ஆளா மனுஷனா இருப்பீங்க. உங்களை பேரும் புகழா கொண்டு வரும். அதாவது ஏதோ ஒரு விஷயம், இன்னாரோட பையன் இன்னாரோட பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி இன்னாரோட மனைவி இன்னாருடைய கணவர் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களும் கிடைக்கும். ஸோ சரியா பயன்படுத்திங்கன்னா உயர்ந்த நிலையை அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்வியால் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய ராசிகள்ல மக நட்சத்திரமும் ஒண்ணு. சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு போவாரு. சோ ராசியாதிபதி 5ல நட்சத்திராதிபதி காதல் மன்னன் அப்படின்னு நீங்க உங்களை சொல்லிக்கலாம். இந்த நேரத்துல காதல்ல மிகப்பெரிய நிலையில அடைவீங்க. அப்பா அம்மா சம்மதத்தோட லவ் மேரேஜ் பண்றவங்க நீங்க தான். அதே மாதிரி அப்பா அம்மா சம்மதத்தோட வெளிநாட்டுக்கு படிக்க போறதும் நீங்க தான். அப்பா அம்மா சம்மதத்தோட எந்த ஒரு வேலையும் பார்ப்பீங்க. தொழில் தொடங்கணும்னா அப்பா அம்மாவோட சப்போர்ட் கிடைக்கும். எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் அப்பா அம்மா, கணவன் மனைவியா இருக்கும், கணவர் ஆண்களா இருக்கும் பட்சத்தில் மனைவி, பெண்களா இருக்கும் பட்சத்தில் கணவர், நண்பர்கள் எல்லாருமே குடும்பத்துல உள்ள அனைத்து நபருமே இந்த நேரத்துல உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. உறுதுணையா பக்கபலமா நிற்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கையை பிரிந்தவர்கள், வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிஞ்ச பூர நட்சத்திரக்காரர்கள் கூட இந்த காலகட்டத்துல திரும்ப சேருவீங்க. டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சுட்டாங்க, என்னமா அவங்க வரமாட்டாங்களா அப்படின்னு கூட நினைச்சிட்டு இருக்கவங்க கூட திரும்பி வருவாங்க. திரும்பவும் மீண்டும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில பல பிரச்சனைகளை கண்டிப்பா இந்த 4 மாசத்துல சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர்கள் பார்த்திருப்பாங்க. எதிர்பாலினத்தினாலேயோ இல்ல மூன்றாவது மனிதர்களாலேயோ குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனையை பார்த்தவங்க சிம்மராசி பூர நட்சத்திரக்காரர் தான். குறிப்பா கணவன் மனைவி உறவுக்குள்ள பல பிரச்சனையை பார்த்திருப்பீங்க. சந்தேகிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை. அந்த அனைத்து சூழ்நிலைகளும் விலகி இருவரும் பணம் திரும்பி சேர்ந்து ஒன்னா வாழ்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் மீண்டும் அமையும். அப்படி அமையாட்டியும் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ எதா இருந்தாலும் சரியா பயன்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த குறையும் இல்லை பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எதா இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம். சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். ராசியாதிபதி நட்சத்திராதிபதி ரெண்டு பேருமே சூரியன் தான். அவர் யாரோட சேர்றாரு? தனக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்து குருவின் பார்வையில இருக்கார். லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனோட சேரப்போறார். எப்ப? மார்கழி 15க்கு அப்புறம். அதே மாதிரி சுக்கிரனோட 3 10க்குரியவர் அவரோடய மார்கழி 5க்கு அப்புறம் சேர்றாரு. இதெல்லாம் எங்க சேர்றாருங்கிறது முக்கியம். இதெல்லாம் 5ஆம் இடத்துல சேர்றாங்க. 6ஆம் இடத்துல சேர்ந்தா கூடாது, 8ஆம் இடத்துல சேரக்கூடாது. ஆனா 5ஆம் இடத்துல சேர்றது அபரிவிதமான யோக பலன்களை கொடுக்கும். குழந்தைகள் மூலியமாகவோ, காதல் மூலியமாகவோ, நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் மூலியமாகவோ, உற்பத்தி செய்யும் தன்மைகளாலேயோ, ஆழ்மன எண்ணங்களாலேயோ, கோயிலுக்கு போறதுனாலயோ ஏதோ ஒரு ராஜயோகமான அமைப்பு உங்களுக்கு இந்த மார்கழி மாசத்துல கிடைக்கும். உயர்ந்த நிலை, உன்னத நிலை. யாருக்கு தெரியும்? இப்ப திடீர்னு அப்பாவோட அனைத்து பொறுப்புகளும் உங்களுக்கு வந்துடும். அப்பாவுக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தா அப்பா இறந்ததுனால கவர்மெண்ட் வேலை கிடைக்குதும்பாங்கல்ல, அந்த சீனியாரிட்டி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி சீனியாரிட்டிக்காண்டி உட்கார்ந்துருப்பீங்க, உங்களுக்கு திடீர்னு வேலை கிடைக்கலாம். முதலீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். மொத்தத்துல உங்களுடைய பெயர் புகழ் அப்படிங்கிறத சொல்லலாம். புகழ் பயங்கரமா பரவும். நீங்க ஒரு ஆளா இருக்கீங்கிறது ஒரு பேர் கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரை ஏமாற்றம் உண்டு, அதை மட்டும் கொஞ்சம் பாத்துங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலேயோ தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏமாற்றம் உண்டு. அந்த ஏமாற்றத்தை மட்டும் நீங்க சரியா இது பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லா வகையிலையும் பேர் கிடைக்கும். என்னன்னு சொல்ல போனா உங்களோட முயற்சியும் உங்கள் தாய் தந்தையரோட முயற்சிகளாலையும் உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால உள்ள முயற்சிகளால் எல்லா வகையிலையும் அதாவது இன்னாருக்கு அண்ணன், இன்னாருக்கு தம்பி, இன்னாருக்கு மகன், இன்னாருக்கு கணவர் அப்படின்னு அனைத்து வகையாலையும் உங்களுக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல காசு பணத்தோட உங்களுக்கு அந்த கெத்து மகள அந்த கெத்தான விஷயங்கள் உங்க லைஃப்ல கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.